இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்த்தியான மாவு உருண்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சம்பா அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சிடலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு டவலில் விரித்து வாட வச்சிருங்க. நல்லா வாடினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய மாவு இருக்கிறதுனால ரெண்டு பேட்சாக போட்டு அரைக்க வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சமாக சுக்கு எடுத்து இடித்து அதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக இடித்து வச்சிருக்க சுக்கையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ அதில் அரை மூடி அளவுக்கு துருவின தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் இந்த மாவை சேர்த்துட்டு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அது பவுடர் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவையும் அதில் சேர்த்துக்கலாம். மறுபடியும் மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா பல்ஸ் மோட்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உடம்பு டயர்ட்னஸ் போகிறதுக்காக ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. இது ஒன் வீக் வரை கெட்டு போகாது.